கள்ளக்குறிச்சியில செத்தவங்களோட கணக்கு இன்னைக்கு காலையில வரைக்கும் 55. இந்த 55ஓடு நின்றுமா அப்படின்னு கேட்டால் அது டாக்டருக்கே தெரியாத பதில். நமக்கு எப்படி அது நிற்கணும் அப்படின்னா நமக்கு ஆசை. ஆனால் ஆஸ்பத்திரியில் இருக்க நிலைமையை தலைகீழாக இருக்கு. இது இத்தோடு நிற்காது, மேற்கொண்டு இந்த நம்பர் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி தான் அங்கேருந்து வர்ற தகவல் இருக்கு. இந்த கள்ளச்சாராயத்தை கண்டிக்க தவறிய கவர்மெண்ட்டை துவைச்சாச்சு. எல்லாரும் நின்று கேள்வி கேட்டாங்க, அவங்களும் அதை ஒத்துக்கிட்டாங்க, ஆமாம் கவனிக்க தவறிட்டோம். அந்த கள்ளச்சாராயத்தை காசு வாங்கிட்டு கண்டுக்காம இருந்த அதிகாரிகளை கிழிச்சாச்சு, சீட்டை கிழிச்சாச்சு, சஸ்பென்ஷனை போட்டு உட்கார வச்சிருக்காங்க. அவங்க மேலையும் வழக்கு பாயலாம், அவங்களும் சட்ட நடவடிக்கைகளை சந்திக்கலாம். அந்த நிலைமையில தான் இப்போ எல்லாருமே இருக்காங்க. இதுலேருந்து இப்போ யாரும் தப்ப முடியாதுன்னு நிலைமையில இருக்கு. அதை காய்ச்சினவங்க அவங்களையும் வந்தாச்சு, வித்தவங்க அவங்களையும் வந்தாச்சு, எல்லாம் சரி. முக்கியமான ஒரு ஆள் இந்த இடத்துல நாம் அவங்கள வந்து ஆக்சுவலி மெயினே அவங்க தான். பட் அவங்க நம்ம கண்ணுக்கு தெரியல. அவங்க இல்லைன்னா இங்கே இப்போ ஏற்பட்ட ஒரு விஷயத்தை இவங்க நடத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அவங்கள நாம் பாவம் பார்க்குறோம், அவங்களுக்காக வருத்தப்படுறோம். ஆனால் அவங்க செஞ்ச தப்பை நம்ம எப்படி நியாயப்படுத்த முடியும்? அவங்க மேலே நமக்கு இருக்கிற அக்கறை, அவங்க குடும்பத்து மேலே நமக்கு இருக்கிற அக்கறை, அதனால தானே இப்போ இவ்வளோ தூரம் எல்லாரும் பொங்குறாங்க. இப்போ சாதாரண அது அரசியல் கட்சிகள் பண்ணுறது வேற, அது அரசியல். சாதாரண உன்னைய மாதிரி என்னைய மாதிரி ஆட்கள் ஏன் இதுக்காக வருத்தப்படுறோம்? அதை பார்க்குறப்ப நம்ம மனசு உறுத்துது. ஏன்னா அவங்களும் நம்மள மாதிரி ஒரு மனுஷங்க தானே அப்படின்ற ஒரு நினப்பு நமக்கு இருக்குல்ல. அதே நேரத்தில் அவங்க பண்ண தப்பா அப்படியே மூடி மறைச்சிடலாமா? அவங்களுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமுமே கிடையாதா? மது பிரியர்கள் மன்னிக்கணும், ஏன்னா இது உங்களுக்கானது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பி. சாராயம்னாலே கெட்டது தானடா, அப்புறம் என்ன சாராயத்தில் நல்ல சாராயம் கள்ள சாராயம்? கவர்மெண்ட் விற்கிற சாராயம் மட்டும் உடம்புக்கு தெம்பு, கள்ள சாராயம் மட்டும் உடம்புக்கு கேடா? கள்ள சாராயம் கெட்டதுன்னா கவர்மெண்ட் சாராயமும் கெட்டது தானே அப்படின்னு எல்லாரும் கேட்கலாம். கரெக்டு தான். அவங்க தான் டிஸ்க்ளைமரை போட்டிருக்காங்கல்ல, இது குடிச்சு உனக்கு எதுவும் ஆச்சுன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, இது உன்னோட செல்ஃப் ஆப்பு, நீ உனக்கு நீனே வச்சுக்கிறது. உன்னைய நீ வெளியில பெட்ரோல் ஊற்றி எரிச்சிக்கிறதுக்கு பதிலாக உள்ள பெட்ரோலை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை நீ எரிச்சிக்கிற, செத்தா நிர்வாகம் பொறுப்பாகாது. அந்த டிஸ்க்ளைமரோட தான் அவங்க விற்கிறாங்க.
அப்புறம் என்ன கவர்மெண்ட் மட்டும் லீகலு, கள்ளச்சாராயம் இல்லீகலு? அதாவது லீகலுக்கும் இல்லீகலுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். லைசன்ஸை எடுத்து காய்ச்சினீங்கன்னா அது லீகலு, லைசன்ஸ் இல்லாமல் காய்ச்சினீங்கன்னா அது இல்லீகலு. அப்போ அந்த லைசன்ஸுக்குள்ளே என்ன டிஃப்ரெண்ட்டு? அதுவும் சின்ன டிஃப்ரெண்ட்டு தான். இந்த லைசன்ஸ் எடுத்து காய்ச்சினவங்க இந்த மெத்தடில் தான் நாங்கள் இதை செய்கிறோம், இதை செஞ்சு அந்த ஃபார்முலாவை அப்படியே அவங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஆனால் லைசன்ஸ் எடுக்காமல் அங்கிட்டு காய்ச்சினா பார்த்தீங்கன்னா அவன் எவனுக்கு எதையும் சொல்ல மாட்டான். அந்த நேரத்தில் அவனுக்கு என்ன தோணுதோ அதுதான் அவனுக்கு ஃபார்முலா. அவன் ஃபார்முலா ஒரு நாள் ஒரு ஊரலுக்கு ஒரு ஃபார்முலா டிஃப்ரெண்ட் ஆகும் அவனுக்கு. அவனுக்கு என்ன அதுதான் லைசன்ஸ் எடுத்துகிட்டு பண்ணுறது, லைசன்ஸு இல்லாமல் பண்ணுறது. சரிப்பா, அதே நேரத்தில் லைசன்ஸ் எடுத்துகிட்டு பண்ணுறதுலையும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அங்கேயும் சாப்பிட்டு சில நேரத்தில் சாவுறாங்க, அங்கேயும் எல்லாமே வரத்தான் செய்யுது. ஆனால் இங்கே திரும்ப நல்லா தெரிஞ்சுங்க, இந்த கள்ளச்சாராயன்றது திடீர்னு நேற்றைக்கு முளைச்சி இன்னைக்கு வர்றதில்லை. இன்னைக்கு ஏன் அது இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆச்சு? ஒரு நிமிஷம் யோசிங்க. செத்துட்டாங்க அந்த ஊரில் கள்ளச்சாராய ஓடுறது. இன்னைக்கு தலையில அடிச்சுக்கிட்டு தரையில புரண்டுக்கிட்டு ஆடுறாங்கல்ல, அப்படி அழுகுறாங்கல்ல, அவங்க அத்தனை பேருக்குமே நல்லாவே தெரியும். இப்போ சஸ்பெண்ட் ஆகிருக்க அத்தனை அதிகாரிகளுக்குமே நல்லாவே தெரியும். இன்னும் அந்த ஏரியாவில் உள்ள பெரிய தலைகள் எல்லாருமே வந்து கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது தான் அந்த கள்ளச்சாராயம். இது நேற்றுக்கு இன்னைக்கு இங்கே வந்தது கிடையாது. சரி, இதில் மெயின் குற்றவாளி யாரு? தப்பாக எடுத்துக்கக்கூடாது, நீங்கள் ஒத்துக்கலைனாலும் அதுதான் நெசம். இப்போ அவங்க செத்துட்டாங்க, அவங்க ஃபேமிலி வந்து தவிக்கிறாங்க, அது எல்லாம் நமக்கு புரியுது. அவங்க இல்லாமல் அந்த ஃபேமிலி கஷ்டப்படும், அவங்க இருந்தும் அந்த ஃபேமிலி கஷ்டப்பட்டிருக்கும். இப்போ இல்லாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதுவும் நமக்கு புரியுது. அதுக்காக ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்றதுனால அவங்க செய்கிறது நியாயம், அவங்க அப்பாவி அப்படின்னு வந்து ஆகவே ஆகாது. வித்தவ மேலே எவ்வளவு தப்பு இருக்கோ வாங்கி குடிக்கிறவங்க மேலையும் அவ்வளவு தப்பு உண்டு. அதை நல்லா தெரிஞ்சுங்க. 50-50 கிரைமு அவங்களும் அதில் பண்ணியிருக்காங்க. அவங்க இல்லைன்னா இது கிடையவே கிடையாது. ரோட்டில் ஒருத்தன் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நல்லா அதாவது கள்ளச்சாராயமோ நல்லச்சாராயமோ போதையை போட்டு கொண்டு போய் நேராக ஒரு பஸ்ஸில் கொண்டு போய் சிக்கிடுறான். பஸ்ஸுக்காரனு மேலே ஏற்றி இறக்கிறான். இல்லை நடு ரோட்டில் இப்படி அலம்பல் பண்ணுவான்ல, இப்படி அலம்பல் பண்ணுறப்ப ரோட்டில் இருக்கிறப்ப தெரியாதனமாக ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது. அந்த நேரத்தில் பஸ்ஸுக்காரன் மேலே உங்களுக்கு பரிதாபமாக இருக்குமா, இல்லை இவனை இப்படி அடித்து கொன்னுட்டானே அப்படின்னு சொல்லி பஸ்ஸுக்காரன் மேலே உங்களுக்கு கோபம் வருமா? அவன் செத்ததுக்கு எல்லாரும் ப்ராக்டிக்கலாக யோசிங்க சார், அவனுக்கு இதெல்லாம் வேணும், இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இப்படித்தான் சாவு வரும். சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அந்த இடத்துல யோசிச்சு பாருங்க.
எல்லாருக்கும் உள்ள அதே ஃபீலிங் தானே இருக்கும். இந்த இடத்துல மட்டும் அவங்க மேலே ஏன் இவ்வளவு ஃபோக்கஸ்? அவங்கள தயவு செய்து இன்னோசென்ட்டுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை, அவங்க பரிசுத்த ஆவி. இந்த மாதிரி எல்லாம் பிராண்டு பண்ண ட்ரை பண்ணாதீங்க. நம்ம மேலேயும் தப்பு இருக்கு. குடிக்கிற ஒவ்வொருத்தனும் அந்த குடி என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அது நமக்கு விஷமாக மாறும், விஷமாக தான் மாறும். அது உள்ளுக்குள்ளே போயிட்டு ஒவ்வொன்றையும் அதை வந்து க்ளீன் பண்ணி வைக்குமா என்ன? ஏதாச்சும் பிரச்சனைனா அது சரி பண்ணி விட்டுருமா என்ன? சார், மற்ற ஊர்களில், அதாவது ஃபாரினில் குடிக்கிறான் பார்த்தீங்கன்னா, பல வருஷமாக குடிக்கிறவனுக்கும் இங்கே ஜஸ்ட்டு ஒரு வருஷமாக குடிக்கிறவனுக்கு எவ்வளோ வித்தியாசம் தெரியுமா? அந்த அளவுக்கு தெரிஞ்சே நம்மெல்லாம் இதில் போய் உள்ளுக்குள்ளே விழுந்திருக்கோம். ஃபேமிலியில் குடிக்கிறதுக்கு முதல்ல என்டர்டெயின் பண்ணாதீங்க. இது என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை. குடிச்சுப்புட்டு சாவுறது பிரச்சனை இல்லை. அந்த குடியில் குடிச்சுப்புட்டு எங்கேயாவது போய் சாவாங்க. சாவு எப்படி வேணாலும் வரும். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா, பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கப்ப வரும். திடீர்னு ஏதாச்சும் உடம்புல ஒத்துக்காது, இந்த நோய் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு மஞ்ச காமால இருக்கவங்களாம் குடிச்சு செத்து போயிருக்கான். குடிக்கக்கூடாதுன்னு நல்லா தெரியும், இருந்தாலும் அது யார் மேலே தப்பு? இப்போ சொல்கிறாங்க டெய்லி இப்போ ஒரு பாக்கெட் 60 ரூபா, பாவம் இல்லாதவங்க முடியாதவங்க குடிக்கிறாங்க. அப்படி ஒரு வேளை குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, ஒருவேளை அப்படி போதையே இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, அது பெருமையா என்ன நமக்கு? அது நம்மளால் அந்த லைஃப் அப்படியே லீட் பண்ணிட்டு போயிட முடியுமா என்ன? அப்படி இருந்தால் அது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அவனுக்கு ஆபத்தாக வந்து முடியும்னு நமக்கு தெரியுமா தெரியாதா? இல்லை, இப்போ நம்ம வித்தவனை பேசுகிறோம், காய்ச்சவனை பேசுகிறோம், குடிச்சவனை நம்ம எப்போ பேச போகிறோம்? நம்ம ஒவ்வொருத்தனுக்கு நமக்கு தெரியுது அவனுக்கு குடும்பம் இருக்குன்னு தெரியுது, அவனுக்கு தெரியணும்ல, அவனுக்கு அந்த வலி புரியணும்ல. இப்போ முடிச்சு ஒன்றும் இல்லை சார், இப்போ போய் குடிச்சிருக்காங்க, மறுபடியும் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க பார்த்தீங்களா? ஆஸ்பத்திரியில் இருந்தவங்க குணமாகி அவனை டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போனால் வீட்டில் இருந்த சாராய பாக்கெட்டை குடிச்சிருக்காங்க. அவங்கள இப்போ என்ன சொல்லி இவங்களுக்காக வருத்தப்பட சொல்றீங்களா, இல்லை இவங்களுக்காக வந்து நிவாரண தொகை எடுத்து கொடுக்க சொல்றீங்களா? இப்போ சொல்லுங்க சார். அவங்க மேல இப்போ டாக்டரை காப்பாற்ற முடியல, வித்தவன் உள்ள போயிட்டான், அவன் ஏற்கனவே வித்துட்டு போயிட்டான். ஒரு பக்கத்துல இருந்தே பார்த்துருக்காங்க எத்தனை பேர் செத்துருக்காங்கன்னு ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க பார்த்துருக்காங்க. கூட இருந்தவன் எவ்வளவு அவஸ்தப்பட்டு, ஏன் அவன் எவ்வளவு அவஸ்தப்பட்டிருப்பான்? அவன் சொந்தக்காரன் வெளியில உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருப்பான், தலையில அடிச்சுட்டு இருப்பான், ஐயோ போக போகுது போக போகுது, என் வீட்டில் உள்ளவங்க சாக போறாங்கன்னு தலையில அடிச்சுக்கிட்டு இருப்பான்ல. அவன் உள்ள உட்காந்து ஒவ்வொருத்தரும் படுற அவஸ்தையை பார்த்துக்கிட்டு இருப்பான்ல. அவன் வீட்டுக்கு போனவனும் குடிச்சிருக்காங்க சார். இவங்கள என்ன சொல்றது?
யோசிங்க. நீ இப்ப இதுக்கு வந்து இவங்களுக்காக வருத்தப்பட சொல்றீங்களா, இல்லை இவங்களுக்காக இறங்கி போராட சொல்றீங்களா? இப்போ மதுக்கடையை முழுசா மூடிடுவோம், மூடணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு பூரா வந்து இறங்கி போராடுறாங்க. இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் மதுக்கடைகள் இருக்கா? நான் சொல்றது குடிக்கிறவனை என்கரேஜே பண்ணலை, குடிக்க வைக்கிற கவர்மெண்ட்டையும் என்கரேஜே பண்ணலை. அவங்க பண்றாங்க, இவங்க வாங்கி குடிக்கிறாங்க. சாவட்டுன்றோம், போகட்டும். இதுக்கு எதுக்கு போராட்டம்? கடையில் விஷமும் தான் வச்சிருக்கான், எத்தனை பேர் வாங்கி குடிக்கிறான்? குடிச்சிருவாங்களா? அவன் விற்கிறது தப்புன்னு போய் சொல்ல முடியுமா? அவன் இஷ்டத்துக்கு தானே வாங்கி குடிக்கிறாங்க. இதுலையும் குடிக்காம இருக்கிறவன் எவனும் கிடையவே கிடையாது. அவன் நிலைமைக்கு ஏத்தாப்புல குடிக்கிறாங்க சார். ஆனால் குடிக்கிறதே ஒரு பொழப்பா வச்சிருக்காங்க. அவங்க வீட்டில் அவங்கள என்ன சொல்றது, கொண்டு போய் வச்சு வளர்க்குறாங்களே. எந்நேரமும் குடிக்கிறதுக்கு ஆளு தயாரா இருக்கு. அது எப்படி உண்மையில ஒரு மனுஷனால எப்படி அவ்வளவு நேரம் குடிக்க முடியும் தான் தெரியல. அப்படி குடிக்கிறவன் ரொம்ப நாள் உசுரோட இருப்பான்னு நினைக்கிறீங்களா? என்னைக்காச்சும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது ஸ்லோ பாய்சன் தான் நமக்கு. சில நேரத்தில் வந்து அதை பாய்சனாகவே நம்மள்ட்ட கொடுத்துட்றாங்க. இப்போ கள்ளக்குறிச்சியில் ஒருவேளை இத்தனை பேர் சாவலைன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனையே வெளியில் வந்திருக்காது. ஆக மொத்தம் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் காமா பிஸ்னஸ் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஜே ஜேன்னு ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. 24 மணி நேரமும் விற்றுக்கிட்டு இருந்திருக்கான். இத்தனை நாளாக குடிச்ச திடீர்னு செத்து போனதுக்கப்புறம் திடீர்னு கவர்மெண்ட்டை கொண்டு வானா? திடீர்னு ஒரு நாள் இத்தனை நாள் கள்ளக்குறிச்சியில் இது வரைக்கும் யாருமே தேர்தல் பிரச்சாரம் பண்ணீங்கல்ல, எல்லா இடத்துலையும் எங்களுக்குள்ள உட்கார்ந்து இருந்தீங்கல்ல, கள்ளச்சாராயம் ஓடுறது எங்களுக்கு கண்ணுக்கே தெரியாம இருந்துச்சு, எங்க கண்ணுல மண்ணை தூவிட்டாங்க சொல்லுங்க. தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே நல்லா தெரியும். தமிழ்நாட்டில் இல்லை, எல்லா இந்தியாவில், இந்தியா வேர்ல்டு பூராவே சார் எவனுக்கும் தெரியாம தப்பு நடக்காது சார். அந்த தப்பை கண்டும் காணாம விட்டு போறவங்க பல பேர் இருக்காங்க. தேவைப்படுற நேரத்தில் அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த பிரச்சனையை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுல முக்கியமான குற்றவாளி வித்தவன் ஓகே, காய்ச்சினவன் ஓகே, குடிச்சவனும் மெயின் குற்றவாளி தான். அதை வாங்கி குடிச்சான் பார்த்தீங்களா, மெயின் குற்றவாளி அவன் தான். இத்தனை பேர் சாவுக்கு வேணா யாரு அப்படின்றத வந்து வேற ஆங்கிள் நீங்க கொண்டு போகலாம். ஆனா அந்த பிஸ்னஸ் இவ்வளவு தூரம் டெவலப் ஆனது, ஜே ஜேன்னு ஒன்று 24 மணி பக்கத்துல ஒரு வீடு எடுத்து அவன் காய்ச்சினது, அதுக்கு முழுக்க காரணம் இவங்க தான். வேற யாரு? இவங்களை நம்மளால கண்டிக்க முடியுமா? இவங்களை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுமா? கவர்மெண்ட்டு அதை கண்ட்ரோல் பண்ண. ஒருத்தன் இல்லைன்னா இன்னொருத்தன் இன்னொரு இடத்துக்கு காய்ச்சி தான் சார் போறான். அதை காய்ச்சி இல்லைன்னு சொல்லுங்க. இல்லை அப்படிலாம் முடியாது, கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் அடக்கி ஆளணும்.
எல்லாத்தையும் அடக்கி ஆண்டுட்டா அப்புறம் என்னதான் இருக்குது? அப்புறம் எதுக்கு நீதிமன்றம், எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன், எதுக்கு ஜெயில்? எல்லாத்தையும் அடக்கி ஆண்டுடலாமே. வெறும் கவர்மெண்ட் கையில் வச்சுக்கிட்டு எதுவுமே எங்கேயுமே எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம் சார் இது. தடுக்க முடியாத ஒரு விஷயம், பயந்து பயந்து பண்ண வேண்டிய விஷயம். இப்போ என்ன பிரச்சனை, அவன் ரொம்ப பப்ளிக்காக பண்ணிட்டான். அதுக்கு பப்ளிக்கோட ஆதரவு அவனுக்கு அளவுக்கு மிஞ்சினதா இருந்திருக்கு. பயங்கர ரெஸ்பான்ஸ், நிறைய கஸ்டமர்ஸ்க்கு டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுத்து போயிருக்கான். டோர் டெலிவரி பண்ற அளவுக்கு போயிருக்கானா வீட்டில் எந்த அளவுக்கு அவனுக்கு வரவேற்பு இருந்திருக்கும். அப்ப அந்த அளவுக்கு அவங்க இடம் கொடுத்து வச்சிருக்காங்கல்ல. அவன் குடும்பத்து மேல அவனுக்கு இருக்கிற, நமக்கு இருக்கிற அக்கறை அவனுக்கு இருக்கணும்ல. இப்ப இறங்கி போராடுறாங்க. குடிகார எவனாச்சும் இறங்கி இல்ல இவங்க விற்கிறதுனால தான் நாங்க குடிக்கிறோம், நாங்க இனிமே குடிக்காரன்னு சொன்னா கூட கோவப்படுவாங்க. மது பிரியர்கள் இவங்க விற்கிறதுனால தான் நாங்கள் குடிக்கிறோம், இவங்களெல்லாம் கவர்மெண்ட் தயவு செய்து கண்டிச்சு உள்ள போட்டு எதை வேணாலும் கைது பண்ணி கண்டிங்க, இதெல்லாம் அடிச்சு ஒழிங்க, கள்ள நாங்கள் திருந்தணும்னு ஆசைப்படுறோம். எத்தனை பேர் சொல்றாங்க? எத்தனை பேர் சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? நீங்களோ நானோ பேசி இதை ஒழிக்கக்கூடிய விஷயமே கிடையாது சார். அதை நம்மளாம் வருத்தப்படலாம், அவ்வளவுதான். ஐயோ இத்தனை பேர் செத்து போயிட்டாலே, இந்த பிள்ளையெல்லாம் அனாதையாக போயிடுச்சு, இப்போ அந்த குடும்பம் என்ன பண்ணும், ஒரே தெருவில் இவ்வளோ பேர் செத்து போயிருக்காங்களே, இவ்வளவுதான் நம்ம ஒரு ஜஸ்ட் அது வந்து ஒரு அந்த நேரத்தில் நினைக்கக்கூடிய ஒரு, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு விஷயத்தை யோசிக்க. குடிக்கக்கூடாதுன்னு எவனும் சொல்லக்கூடாது, குடிக்காதீங்க சொல்லுங்க, என்ன இப்போ குடிக்காதீங்க, குடிக்க அடுத்த உரிமையில நான் தலையிடக்கூடாது. அப்படின்னா அவன் செத்ததுக்கு மட்டும் நான் வருத்தம் பண்ணுமா என்ன? அடுத்த உரிமையில நான் தலையிடக்கூடாது, அது அவனோட விருப்பம். அவன் செத்துட்டா மட்டும் எல்லாரும் பொறுப்பாகணுமா? அது எப்படி ஆக முடியும்? இல்லைன்னு எனக்கு சொல்லக்கூடிய உரிமை எனக்கு இல்லைன்னா அப்புறம் இவன் செத்துட்டா அதை கண்டிக்கணும், இது அரசாங்கத்தோட வேலை. அப்ப மட்டும் அரசாங்கம் வருமா? அப்ப மட்டும் அரசாங்கம் ஏன் ஆரம்பத்துல இருந்து கண்டிங்க? அடியில இருக்கிற வீட்டுல இருக்கிறவனுக்கு இல்லாத வேலை அரசாங்கத்துக்கு என்ன பாருங்க? இப்ப அவன் செத்து போனா அரசாங்கத்துக்கு என்ன நட்டம்? இப்போ செத்து போறதுனால அரசாங்கம் விற்கிறவனுக்கு நட்டம், வாங்கினவனுக்கு நட்டம், கமிஷன் எடுத்தவனுக்கு நட்டம், அரசாங்கத்துக்கு என்ன நட்டம்? அதை ஏன் வீட்டில் உள்ளவங்க எவனும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க? எல்லாரும் ஒன்னா சேருங்க. ஏன் இதுக்கு முன்னாடி இல்லாம கள்ளச்சாராயத்தை இங்க வந்து கரை புரண்டு ஓடுது இறங்கி ஒரு போராட்டம் பண்ணியிருக்க வேண்டியதானே, கவனத்துக்கு கொண்டு வந்திருக்க வேண்டியதானே? நாங்கள் அதிகாரிகள்ட்ட ஒரு பேச்சுக்கு வீட்டில் அடி தாங்க முடியலன்னா போயிட்டு அதிகாரிகள்ட்ட பேச வேண்டியது, அவன் குடிக்கிறதுக்கு காசு கேட்குறப்ப ஏதாவது பிரச்சனை பண்ணா அப்போ போயிட்டு அதிகாரிகள் சொல்ல வேண்டியது. ஒரு பிரச்சனை முழுக்க அதான் இப்போ உட்காந்து இவ்வளவு ஆதரவு பண்றாங்க இல்ல, ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் எந்த ஊர்லயும் கள்ளச்சாராயம் இங்க இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இருக்கிற கள்ளச்சாராயத்தை எந்த ஊர்ல உங்களுக்கு அதிகமாக புழக்கம் இருக்கோ அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் வந்து போராடுங்கன்ற ஒரு சின்னதாக ஒரு போராட்டம். ஐயா எங்க ஊர்ல கரை புரண்டு ஓடுது, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் பெரிய சான்ஸ் உங்களுக்கு. இந்த சான்ஸை யூஸ் பண்ணீங்கன்னா ஒட்டு மொத்தமாக குறைஞ்சது ஒரு 6 மாசத்துலேருந்து ஒரு வருஷம் நீங்க நிம்மதியா இருக்கலாம் குறைஞ்சது. அதுக்கப்புறம் வருமா? வரும். அப்போ மறுபடியும் எடுங்க.
போராடி தான் சார் ஆகணும். ஒவ்வொன்றுக்கும் போராடாமல் எதுவும் கிடைக்காது. ஆனால் எல்லாத்துக்கும் நம்ம பொறுமையாக இருந்துட்டு நம்மளால் பொறுக்க முடியாத சமயத்தில் மொத்தமாக இழந்து எதுவும் திரும்பி வரக்கூடாத வர முடியாத ஒரு நேரத்தில் போய் சிக்கிட்டு இருப்போம் பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் உட்காந்து ஐயோ போச்சுன்னா எதுவும் திரும்பி வராது. தமிழ்நாட்டில் இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய பேச்சு எடுபடாதா? கள்ளச்சாராயம் ஓடாதா? அப்படி ஓடுற இடத்துல நமக்கு தெரியாமல் இருக்கலாம், அரசியல்வாதிகள் அத்தனை பேருக்கும் தெரியும். இறங்குங்க, ஒரு 4-5 சாராய கடை இங்கே பாருங்க, ஊரால போட்டிருக்காங்க, இறங்கி அடிச்சு உடங்க. ஏன் போலீஸ் தான் பிடிக்கணுமா? நீங்க பாருங்க, எப்படி பார்த்தா நாட்டுக்கு நல்ல போலீஸா தானே பண்ண போகுது, நாட்டுக்கு நல்லதானே செய்ய போறிய, செய்யுங்கன்றோம். இந்த இடத்துல இவ்வளவு ஊழல் போட்டிருக்காங்க, இந்த இடத்துல இவ்வளவு சாராயம் காய்ச்சுறாங்க, இந்த இடத்துல இது சாராயத்தை விற்கிறாங்க, இதை விற்க கூடாது. எல்லா ஊர்லயும் எல்லாருக்கும் ஆள் இருக்கல, செய்யுங்க. வீட்டில் உள்ளவங்களும் போராடுங்க, வீட்டில் உள்ளவங்களும் முடிஞ்ச வரைக்கும் குடிக்காத அளவுக்கு பாருங்க. அதை எங்களால் தடுக்க முடியல, உங்களால் ஒருத்தனை தடுக்க முடியல, ஊரில் இருக்க அத்தனை பேரையும் கவர்மெண்ட் தடுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வருமா வராதா? இப்போ சொல்லுங்க, இந்த கள்ளச்சாராய சாவுக்கு, இந்த கள்ளச்சாராய பிஸ்னஸுக்கு ஆணி வேறு யார்? நீங்கள் சொல்லுங்க. வேற என்ன சொல்றது? நன்றி.
Taste Daily. Taste the Daily.